வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு முன்னாடி ஒரு கோழிக்கு அம்மை நோயால் பாதிப்புக்கு என்னங்கிறத ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோ கரைசல் ஒன்று போட்டிருப்பேன். அதான் வேப்பிலையில் வந்து நினச்சி போடுற மாதிரி காமிச்சிருப்பேன். அது என்னென்னு தெரியாமல் எல்லோரும் அது என்னென்னு சொன்னால் தானே தெரியும், நீங்கள் ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. அது ஒன்றும் இல்லை, வேப்பிலையை நிறையா அரைச்சி அதை வந்து வேப்பிலையை நிறையா உருவிக்கணும். உருவி மிக்சியில் போட்டு அரைச்சி அதை திருப்ப மஞ்சள் இருக்குல்ல, குளிக்கிற மஞ்சள், அந்த இதாக இருக்கும்ல, அந்த மஞ்சளை எடுத்து தண்ணியில் ஊற போட்டு அதையும் மிக்சியில் அரைச்சி ஒரு அன்னக்குடியில் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் கலந்து தேவையான தண்ணியை வச்சுக்கிட்டு எண்ணெய் கலந்து அதை கொண்டாந்து கோழியை முக்கி எடுக்கிறது தான் அந்த வீடியோ. அதை நான் அப்போயே போடாமல் விட்டேன். அந்த மாதிரி அதுக்காக அந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். இன்னொன்று, நான் ரொம்ப நாளாக அந்த யூடியூப் சேனலில் வீடியோ எதுவும் போடலை. ஏன்னா கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கன வேண்டி கோழி வளர்த்து பெருசாக முன்னேறிட முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. நீங்கள் கோழி வளர்க்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வளர்த்த கோழியை சேவலாக இருந்தால் அஞ்சு ஆறு மாதத்தில் கூவிடும். அந்த கூவின உடனே அந்த சேவலை விற்கணும். அதுக்கான இது இருக்கணும். விற்கிறதுக்குள்ள நம்மள்ட்ட அந்த திறமை இருக்கணும். இன்னொன்று, கோழியை முட்டை போட ஆரம்பித்து அந்த முட்டையை சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். அந்த முட்டை மேக்ஸிமம் ஒரு பன்னெண்டு ரூபா ரேஞ்சு பதினஞ்சு ரூபா ரேஞ்சில் போனால் தான் எனக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இல்லைன்னா லாபம் குறைவாக தான் கிடைக்கும். இப்போ போட்டி போட்டுக்கிட்டு முட்டை அதிகமாக போடுதுன்னு எட்டு ரூபா ஒம்பது ரூபா பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நமக்கு வந்து லாபமும் குறையும். நீங்கள் வந்து இதெல்லாம் இந்த உங்களால் முடியும்னா கோழி வளங்க, இல்லைன்னா இந்த ஃபீல்டில் வராதிங்க. கண்டிப்பாக கோழியை சேல்ஸ் பண்ணுறணும். கரெக்டாக ஆறு மாதத்தில் சேவலை சேல்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மற்ற கோழியை வளர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒன்று ஒன்று கொத்திக்கிட்டு அது பிரச்சனையாக இருக்கும். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோழி வளர்க்க வாங்க. கோழி வளர்த்து முன்னேறிடலாங்கிற நம்பிக்கை இருக்குது. தொடர்ச்சியாக நானும் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நிறைய கோழி வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு வந்து இது வரையிலும் லாபம்னு ஒன்று சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக இல்லை. நிறையா பேர் நிறையா அப்படி இது பண்ண அப்படின்னாங்க. அது நம்ம இருக்கிற ஏரியாவை பொறுத்து இருக்குது. அந்த கோழியை சேல்ஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. கண்டிப்பாக நானும் ஒரு நாளைக்கு மாற்றத்தை கொண்டு வந்துடணும்னு நம்பிக்கையோடு தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க, சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.